Bigg Boss சக்தியை பற்றி நான் சொல்லி தான் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட Bigg Boss வீட்டுக்குள்ள என்னை ட்ரிகர் பண்ணுறாங்க, இதுதான் ட்ரிகரிங் வே, ட்ரிகர் ட்ரிகர் அப்படின்ற வார்த்தையை ஏதோ வந்துட்டு ஸ்ரீராம ஜெயம் மாதிரி பலாயிரம் முறை சொல்லி ட்ரிகர் சக்தி அப்படின்னே பேர் எடுத்தவர் தாங்க. அது மட்டும் கிடையாது, இவர் தமிழ் சினிமாவில் பிரபல தயாரிப்பாளரான பி வாசுவோட மகனும் ஆவாருங்க. குழந்தை நட்சத்திரமாக பல படங்கள் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு இவர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆனா அந்த எல்லா படமும் வந்துட்டு ஓரளவுக்கு தான் ஓடிச்சு. அதனால தான் இவர் பேர் வந்துட்டு Bigg Boss க்கு முன்னாடி யாருக்குமே தெரியாம இருந்துச்சுங்க. Bigg Boss க்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு பிரபலமே ஆனாரு. இந்நிலையில தற்போது இவரிடம் போலீஸ் விசாரணை செய்து வந்துட்டு இருக்காங்க. அதுவும் கைது செய்து எந்த காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்ட பகல்லே வந்துட்டு குடிச்சிட்டு கார் ஓட்டியிருக்காரு. குடிச்சிட்டு கார் ஓட்டினது மட்டும் அல்லாமல் வழியில போனவர் மேல வந்துட்டு காரையும் ஏத்திருக்காருங்க. ஏத்தினவர் நின்று சாரி கேட்டிருக்கலாம், இல்ல அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கலாம். இது ரெண்டுமே செய்யாம காரை நிறுத்தாமையும் போயிருக்காரு. அதனால சூளைமேடு மக்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறுத்தாம போன காரை வந்துட்டு விரட்டி பிடிச்சிருக்காங்க. உள்ள பார்த்தா நம்ம சக்தி இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா சக்தியை வந்துட்டு பிடிச்சிருக்காங்க. பின்பு இதனை காவல்துறையிடம் தெரிவிச்சிருக்காங்க. அங்கு விரைந்து வந்த காவல்துறை வந்துட்டு மக்களிடமிருந்து சக்தியை மீட்டு காவல்துறைக்கு கொண்டு போயிருக்காங்க. அவர் வந்த வண்டியுமே வந்துட்டு சீஸ் பண்ணியிருக்காங்க. தற்போது இவர் சூளைமேடு காவல் நிலையத்தில் விசாரணை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. இவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அதாவது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியதாகவும், அது மட்டுமல்லாமல் ஒருவர் மீது வாகனத்தை ஏற்றினார் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு, அதாவது ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி போயிருக்காரு, அதுவும் குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இவர் மேல வந்துட்டு பல கேஸ் வந்துட்டு புக் ஆயிருக்காம். தற்போது இது குறித்து தமிழ் சினிமா உலகம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, கைதானது ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, பி வாசுவோட மகனாச்சே. கண்டிப்பா இந்த பரபரப்பாடங்க கொஞ்ச நாள் கண்டிப்பாக ஆகதாங்க செய்யும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.